வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். முத்தாரம்மன் நேர்ச்சத்துக்காக வேண்டி எல்லாருமே ஒவ்வொரு வேஷங்களும் கட்டி வருவாங்க. முகேஷுக்கு வந்து காலில் வந்து ஒரே புண்ணாக வெடிச்சிருந்துச்சு. நாங்கள் மாலை போடுறதுக்கு முன்னாடி நேர்ச்சம் வச்சு இந்த குறவன் வேஷம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் மருமக தான் அந்த வேஷத்தை கட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து முத்தாரம்மனுக்கு வந்து காணிக்கை எடுக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் ஒவ்வொரு இடமா சென்று முத்தாரம்மனுக்கு காணிக்கை செலுத்துங்கன்னு கேட்டு அந்த அம்மாளுக்கு கொண்டு போய் செலுத்துவோம் நாங்கள். அதனால தான் இப்படி ஒரு வேஷங்க. நீங்கள் கோயிலில் கண்டிப்பாக நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். பல வேஷங்களும் கட்டி அந்த கோயிலுக்கு வருவாங்க. ஏன்டா நம்ம நினச்ச காரியத்தை வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்களாம் அந்த முத்தாரம்மன். அதுக்காண்டி தான் அந்த நேர்ச்சத்தை கொண்டு போய் செல்ல கட்டிக்கிறணும். அதனால இன்னைக்கு குறவன் வேடம். அவன் போய்க்கிறேன் கடன்காரனுக்குன்னு இருக்கு.
மாலையை வெளியே போட்டுக்க தம்பி.
வேஷம் கட்டுறதுக்கு வந்து இந்த சாயப்பொடியை வச்சு முகம் கால் கையெல்லாம் பூசிக்கிறேனுங்க. பூசிட்டு தான் அந்த வேடத்தை அணிஞ்சு போவையில் அசலு குறவ மாதிரியே இருக்குங்க. அந்த அம்மாளுக்கு பிடிக்கிற வேஷங்க இது. அதனால பல வேஷங்களும் கட்டிட்டு வருவாங்க கோயிலுக்கு. நாங்கள் ஒவ்வொரு வேஷத்தையும் கண்டிப்பாக கோயிலில் காட்டுறோங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு வந்து தான் குறத்தி வேஷம் போட்டிருந்தோம். அவளுக்கு போட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து அம்மன் வேஷம் போட்டிருந்தோம். இப்போ மூணாவது வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுறோம் பாப்பாவுக்கு. தம்பிக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அம்மன் வேஷம், முகம் ஃபுல்லாக மஞ்சள் பூசி அந்த அம்மன் வேஷம் தான் போட்டோம். ரெண்டாவது வந்து செரங்கு வேஷம்னு சொல்லிட்டு அந்த செரங்கு வேஷத்தை போட்டோம். இப்போ மூணாவது வந்து குறவன் வேஷம் போடுறோம்.
நீங்கள் நிக்கல கூடி பிரிச்சியா?
எடுத்தாண்டா ஏ சிங்கி படிச்சுக்கிட்டு போ. கண்ணால் ரகசியம் பேசிக்கிட்டோம். நாங்கள் ரெண்டு பேரும் காதல் வலை வீசிக்கிட்டோம்.
உனக்கு தான் அந்த பாட்டு முகேஷ்.
சிக்கனமாக கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம். நாங்கள் சீர்சிரிப்பு நடையில் நடத்திக்கிட்டோம். பெற்றாலும் ஒன்று ரெண்டு தான் பெற்று போடுவோம். நாங்கள் ஒற்றுமையாக பாடுபடுவோம்னு பாட்டு போட்டுக்கிட்டே போகணும் நீங்கள். அப்போ அந்த எம்ஜிஆர் பாட்டுக்கும் உங்களுக்கும் நல்லா ஆட்டம் வரும். அடியளப்பாளுங்க.
ப்ளூ கலர்ல கிருஷ்ணர் என்ன இடத்துல இருக்காரோ அந்த முகேஷுக்கு லிப்ஸ்டிக் போடுறாங்க.
சொத்த பல்லு.
குறவர் வேஷத்துக்கு லிப்டிக் போடுறோம். உதட்டுல சாயம் அடிச்சா தாங்க சூப்பரா இருக்கும்.
ரோஸ் கலர் அடிச்சிருக்கலாம் தெரியுமா?
ரோஸ் கலர் நல்லா
ரோஸ் இல்லை இல்லை.
இருந்துச்சு பாப்பா.
குறவன் இந்த குறவா.
குறவனுக்கு உள்ள பொருட்கள் எல்லாம் வாங்கியாச்சு. கவுட்டை, பாசி, கைக்கு கட்டுறது, தலையில் கட்டுறது, சலங்கை.
திறங்க இப்ப இந்த நடுவில் உள்ள குத்தி.
எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு போடுறோம் குறவன் வேஷத்தை. ஒரு வழியாக மீசை ஒரு பக்கம் நல்லா வந்துட்டு இன்னொரு பக்கம் வர மாட்டேன்னுச்சு. எப்படியோ வர வச்சிருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கு. காமி முகேஷே.
என்ன?
இந்தா பாருங்க.
அடுத்த வருஷம் நல்ல மாதிரியா
நீ சும்மா இருடா.
அந்த சிவப்பு
ஆடாம இருடா.
எப்போ சிவப்பு சாயத்தெங்க?
இந்த இருக்குது அது.
கொண்டா கை காலுக்கு பூச. நாங்கள் சாயம் பூசிக்கிட்டு இருக்கோம் உடம்பு.
இரு அத்தை, நில்லு வரேன் பொட்டு மட்டும்.
கொஞ்ச நேரத்தில்.
ஏ நில்லுங்க ஆசையா.
வையே.
கையை ஆடுதுல்ல.
குறவருக்கு இப்போ தான் சந்தன குங்குமம் தொட்டு வைக்காங்க.
ஓகே, மொய்த்து கூட நல்லா இருந்துச்சு.
இப்போ 1 மணிக்கு ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா
நேரம் போய் இருக்குங்க. சொல்லி கரெக்டாக 6:30க்கு தான் வீட்டுக்கு வரணுன்னே. அது தட்டையும் பிரிங்க விடாமல்.
அது ஒரு ஆள் இழுத்து கட்டுறீங்களாட்ட பிடிக்கலா?
இதுனா பிடிக்கிற பழக்கமே கிடையாது.
ஏ, அது பெரிய இதை வச்சு கட்டி விடு அடக்கு.
வரேன்.
ஒரே இடத்துல ஆக போகுது.
சரி, கரெக்டாக போட்டு. சலங்கை.
சலங்கையை கட்டியாச்சு மணி.
வாங்க, மணி வாங்கினதுக்கு சலங்கை வாங்கியிருக்கலாம்ல.
இதுதான் நல்லா.
இதுதான் கட்டுவாங்க.
இது கட்டினா தான் நல்லா இருக்கும். சலக்கு சலக்குன்னு கேட்கும்.
அந்த சலங்கை கட்டணும்.
பெரிய பொண்ணு.
கூடாது, வரையே கூடாது. காலு கையில் எதுவுமே கிளம்பக்கூடாது. ஒரு வாரத்துக்குள்ள அந்த புண்ணை ஆத்திரணும்னு நினச்சோம். நினச்ச மாதிரியே புண்ணு வாடி வந்துருச்சு. அதுக்காண்டி தான் அவங்களுக்கு வேஷம், அந்த ஆத்தாளுக்கு.
போடுங்க.
கையை ஓட்டு.
கை.
அங்கே தட்டு.
என்ன சின்னலு ரெடியாகிட்டார் குறவர்.
கழுத்துக்களையெல்லாம் சந்தனம் வைக்கல.
எங்களால் தெரிஞ்ச அளவுக்கு போட்டிருக்கோம். வேஷம் கரெக்டாக போட்டிருக்கோமா, நல்லா இருக்குதான்னு சொல்லி பார்த்து சொல்லிடுங்க அப்படியே மறக்காமல் கமெண்டில்.
திருநீறு பூசிக்கணும். அம்மா, நம்ம போவோம் தம்பியை தூக்கி.
போ, கொண்ட தலையை இழுத்து விட்றேன்.
வேஷம் போட நேரம் ஆகும்.
சட்டை இல்லாமல்.
இப்போ காணிக்கை பிரிக்க அனுப்பி விடுறோம். காணிக்கை பிரிச்சுட்டு வருவாப்புள்ள சாமி. அந்த காணிக்கையை தான் கொண்டுட்டு போய் அம்மாவுக்கு செல்லை கட்டுவோம் நாங்கள் எப்போவுமே.
நீல நிற கண்ணா வா வா. எங்க பாப்பாவுக்கு பாருங்க, இன்னைக்கு கிருஷ்ணர் வேஷம் போடுறோம். அவளுக்கு உடலுக்கு சரியில்லாதனால அவளுக்கு நேர்ச்சம் இருக்குது. அதனால நாங்கள் இந்த வருஷம் கிருஷ்ணர் வேஷம், முன்ன கட்டி குறத்தி வேஷம் கட்டி இருந்தோம்.
ரெண்டாவது அம்மன் வேஷம்.
அம்மன் வேஷம் போட்டிருந்தா. இப்போ மூணாவது கிருஷ்ணர் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கோம். கிருஷ்ணர் நீல கலரில் இருப்பார், அதான் நீல பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். பாப்பாவுக்கு சாயம் பூசிக்கிட்டு இருக்கோம். கொண்டாமா, சலங்கை கட்டுவோம்.
அம்மா, வாயில போட்டுட்டம்மா.
செல்லுல சுத்தமாக சார்ஜே கிடையாது.
போதும்மா, அந்த கைக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப.
இந்தா.
இந்தா, இவ்வளோத்துக்கு வெட்டுங்க. இவ்வளோத்துக்கு வெட்டிடுங்க.
இல்லை, இல்லை, அந்த இது கோல்டு. லிப்டிக் அந்த எங்க கன்னத்துல ஒட்டி வச்சுட்டு ஒட்டினா. மூஞ்சி ஃபுல்லாக பூசாது, கன்னத்துல மட்டும் பூசாது.
லைட்டாக.
போதுமா?
நிற்க எப்படி போடணும்? கம்பி இருக்குமா? அதே நிற்க.
திரும்ப தம்பி. கையை இப்படி கடிக்காத.
இது அப்படியே. அப்படி வச்சு குத்தி விடு.
இது இன்னும் கொஞ்சம் கட் பண்ணுங்க.
கட் பண்ணவா?
என்ன தப்பு?
வளர்த்திய கீழே சொறி விட்டா தான் வரும்.
வீடு மட்டும் பெருசா இருக்கு, ஒரு சின்னதா இருக்கு.
லேசாக கட் பண்ணு. ஓகே, கிருஷ்ணர் கிருஷ்ணர், எங்கள் வீட்டு லிட்டில் கிருஷ்ணர். இது யாரும் அவுத்து போட்டிருக்கு.
அதெல்லாம்
இப்போ கிருஷ்ணர் வேஷம் கெட்டியாச்சு. எங்களுக்கு தெரிஞ்ச அளவு கெட்டியிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட்டு நேரம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் பார்த்து சொல்லுங்கள் பாப்பாவுக்கு.
இதில் இருக்குல்ல.
என்னுடைய வேஷம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே, இப்போ காணிக்கை பிரிக்க கிளம்பியாச்சு அம்மாவுக்கு.
கிருஷ்ணர் வேஷம் அணிஞ்சாச்சு. இப்போ காணிக்கை பிரிக்கிறதுக்காண்டி கிளம்பிக்கிட்டு இருக்கோம். பாப்பாவும் நானும். தம்பி கொண்டு போய் எங்களை ஒரு இடத்துல விட்டுட்டு வந்துடுவாங்க. நாங்கள் காணிக்கை பிரிச்சுட்டு 7 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். அப்போ தம்பிக்கு ஃபோன் அடித்தா எங்களை வந்து ஏற்றிக்கிட்டு வந்துடுவாப்புல.
சொல்ல முடியாது, ஏழு மணி ஆகும், சொல்ல முடியாது.
பாய், போயிட்டு வரோம்.
ஆமாங்க, நிற்போம்.